வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
தேசிய பாதுகாப்பை உறுதி செய்வதற்கு அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளது. பிரதமர் ஹரிணி அமரசூரிய கருத்து. சட்டத்தின் ஆட்சிக்கு பெரும் அச்சுறுத்தல், சட்டத்தரணிகள் சங்கம் ஆவேசம். 4 நாட்களுக்குள் 8 கொலைகள், தேசிய பாதுகாப்பு குறித்து கூடுதல் கவனம் செலுத்தவும் எதிர்க்கட்சித் தலைவர் கருத்து. கணேமுள்ள சஞ்சீவ கொலை, சந்தேக நபர்களுக்கு விளக்கமறியல். இலங்கையில் மரண தண்டனை நிறைவேற்றப்படுமா? நீதி அமைச்சர் விளக்கம். குற்றவாளிகளுக்கு எதிரான சட்டத்தை கடுமையாக்க தீர்மானம், பாதுகாப்பு அமைச்சு மீண்டும் உறுதி. விபத்து கைகலப்பாக மாறியதில் பெரும் பதற்றம். அரசாங்கம் மீது பொதுமக்களின் எதிர்பார்ப்பு அதிகரிப்பு, ஆய்வில் தகவல். இலங்கை கடற்படை கைது நடவடிக்கையை கண்டித்து ராமேஸ்வரம் மீனவர்கள் கால வரையறையற்ற வேலை நிறுத்த போராட்டம். போலீசாரின் உத்தரவை மீறிய கார் மீது துப்பாக்கிச்சூடு, தம்பதி கைது. வேகமாக பரவும் தீ, உதவி கோரும் வனத்துறை.
தேசிய பாதுகாப்பை உறுதி செய்வதற்கு அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார்.
குறித்த விடயத்தை இன்று நாடாளுமன்றத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அத்தோடு அரசியல் நோக்கங்களுடன் தேசிய பாதுகாப்பு தொடர்பாக சில தரப்பினரால் வெளியிடப்படும் அறிக்கைகளை வன்மையாக கண்டிப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கையில் தேசிய பாதுகாப்புக்கு எந்த அச்சுறுத்தலும் இல்லை என்றும் அவர் பொதுமக்களுக்கு உறுதியளித்துள்ளார். அரசாங்கத்தை சீர்குலைக்கும் நோக்கில் எதிர்க்கட்சி உறுப்பினரால் கருத்துக்கள் வெளியிடப்பட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் தேசிய பாதுகாப்பை உறுதி செய்ய முற்படைகளும் மற்றும் இலங்கை காவல்துறையும் தகுந்த நடவடிக்கைகளை எடுக்கும் என அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அண்மைய நாட்களில் போலீசார் மற்றும் சிறைச்சாலை அதிகாரிகளின் காவலில் இருந்த சந்தேக நபர்கள் கொல்லப்பட்ட சம்பவங்களால் சட்டத்தின் ஆட்சிக்கு பெரும் அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளதாக இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் தெரிவித்துள்ளது.
அறிக்கையொன்றை வெளியிடுவதன் மூலம் இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் இதனை குறிப்பிட்டுள்ளது. அண்மையில் புதுக்கடை நீதவான் நீதிமன்றத்திற்குள் சிறைச்சாலை அதிகாரிகளின் காவலில் இருந்தபோது சந்தேக நபர் சுட்டுக் கொல்லப்பட்டதுடன் கடந்த 21ஆம் தேதி 2 சந்தேக நபர்கள் காவலில் இருந்தபோது போலீசாரின் துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்தனர். இவ்வாறான சம்பவங்களால் சட்ட அமைப்புகள் மீதான பொதுமக்களின் நம்பிக்கை சிதைவடையும் என்பதால் அவற்றை தடுப்பதற்கு போலீசார் மற்றும் சிறைச்சாலை அதிகாரிகள் மிகுந்த பொறுப்புடன் செயல்பட வேண்டும் என சட்டத்தரணிகள் சங்கம் வலியுறுத்தியுள்ளது.
பாதாள உலக கும்பல்களுக்கு இடையே இடம்பெற்று வரும் இந்த கொலை கலாச்சாரம் தேசிய பாதுகாப்பிற்கு பிரச்சனையாக காணப்படுகின்றது என எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்தார்.
புலனாய்வு பிரிவிற்கு தகவல் கிடைக்கப்பெற்ற பிறகு அது குறித்து நடவடிக்கைகளை எடுக்க இதைவிடவும் முறையான திட்டம் ஒன்றை முன்னெடுக்க வேண்டும் என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இன்று பாராளுமன்றத்தில் தெரிவித்தார். இதுபற்றி அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த 18ஆம் திகதி முதல் 21ஆம் திகதி வரையிலான 4 நாட்களில் 8 கொலைகள் நடந்துள்ளன. தேசிய பாதுகாப்புக்கு இது பெரும் பிரச்சனையாக அமைந்திருந்தாலும் அது ஒரு பிரச்சனை அல்ல என ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். அண்மைய தினத்தில் நீதிமன்றத்தில் நடந்த மிலேச்சத்தனமான கொலையுடன் தொடர்புடைய பெண்ணின் வண்ண புகைப்படங்கள் உள்ளிட்ட தகவல்கள் புலனாய்வு தரப்பிற்கு கிடைக்கப்பெற்றுள்ளன. இது தொடர்பிலான புலனாய்வு அறிக்கைகளை ஊடகங்கள் செய்தி வெளியிட்டன. குறித்த கொலை தொடர்பிலான தகவல்கள் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைக்கப்பெற்றிருந்தன. இவ்வாறு தகவல் கிடைக்கப்பெற்றிருந்தும் பாதுகாப்பு குறைபாடுகள் ஏற்பட்டமை குறித்து தெளிவான விளக்கம் இங்கு வழங்கப்பட வேண்டும் எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் வலியுறுத்தினார். மிலேச்ச கொலையாளிகளின் இந்த செயல்கள் பெரும் பிரச்சனையாக காணப்படுகின்றன எனவும் சுட்டிக்காட்டினார்.
மூதூர் போலீஸ் பிரிவில் உள்ள கிளிவெட்டி குமாரபுரம் பகுதியில் இன்று காலை ஏற்பட்ட விபத்தில் சிலர் காயமடைந்த நிலையில் அங்கு ஏற்பட்ட கைகலப்பால் மேலும் பலர் காயமடைந்ததாக அங்கிருக்கும் எமது செய்தியாளர் தெரிவித்தார்.
சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, சேருவில பகுதியிலிருந்து திருகோணமலை நோக்கி வருகை தந்த பிக்கப் ரக வாகனம் ஈச்சிலம்பற்று நோக்கி பயணித்த முச்சக்கர வண்டி மற்றும் தரித்து நின்ற 2 மோட்டார் சைக்கிள்கள் அத்துடன் இணைந்ததாக வீதியில் நின்றவர்கள் மீது மோதியுள்ளது. இதனால் காயமடைந்தவர்கள் வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டனர். இந்நிலையில் விபத்தினை தொடர்ந்து ஏற்பட்ட வாக்குவாதம் கைகலப்பாக மாறியதை அடுத்து பலர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக அங்கிருக்கும் எமது செய்தியாளர் தெரிவித்தார். இந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட 5 பேர் கிளிவெட்டி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் மேலும் மூவர் திருகோணமலை பொது வைத்தியசாலைக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை கைகலப்பு இடம்பெற்றதை அடுத்து குறித்த இடத்திற்கு போலீசார் வரவழைக்கப்பட்டு பிரச்சினை சுமூக நிலைக்கு கொண்டுவரப்பட்டதாக அங்கிருக்கும் எமது செய்தியாளர் தெரிவித்தார்.
கனேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள 3 சந்தேக நபர்களையும் எதிர்வரும் மார்ச் மாதம் 7ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
கொழும்பு குற்றவியல் பிரிவில் பொறுப்பில் இருந்த சந்தேக நபர்கள் இன்று நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டனர். இதனையடுத்து 3 சந்தேக நபர்களையும் வரும் 7ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு தலைமை நீதவான் தனுஜா லக்மாலி உத்தரவிட்டார்.
இலங்கையில் மரண தண்டனையை நிறைவேற்றுவது தொடர்பில் நீதியமைச்சர் ஹர்சன நாணயக்கார விளக்கம் அளித்துள்ளார்.
மரண தண்டனை தொடர்பில் ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவித்த போதே நீதியமைச்சர் ஹர்சன நாணயக்கார மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அதன்படி மேலும் அவர் தெரிவிக்கையில், நாட்டின் மரண தண்டனை நிறைவேற்றம் குறித்து எந்த சூழ்நிலையிலும் அரசாங்கம் ஆராயவில்லை. மேலும் பாதுகாப்பு அமைச்சராகவும் உள்ள ஜனாதிபதி anura kumara dissanayake மரண தண்டனை விதிக்கப்பட்டவர்களுக்கு தண்டனையை நிறைவேற்றுவது ஒரு வழிமுறையில்லை. நீதிமன்ற கொலையின் பின்னர் இது குறித்து ஆராயவில்லை. தற்போதைய பிரச்சினைக்கு தீர்வை காண்பதற்கு நாங்கள் உறுதியான நடவடிக்கைகளை எடுத்து வருவதுடன் மூலோபாயம் ஒன்றை வகுப்பதற்கான பேச்சுவார்த்தைகள் இடம்பெறுகின்றன. நீதிமன்றம் தொடர்ந்தும் மரண தண்டனை தீர்ப்பினை வழங்குகின்ற போதிலும் இலங்கை 1976ஆம் ஆண்டு முதல் மரண தண்டனை நிறைவேற்றத்தை இடைநிறுத்தி வைத்துள்ளது என்றார்.
ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச் செயல்களில் ஈடுபடும் குற்றவாளிகளுக்கு எதிராக சட்டத்தை கடுமையாக அமுல்படுத்துவதற்கான தனது உறுதிப்பாட்டை பாதுகாப்பு அமைச்சு மீண்டும் வலியுறுத்தியுள்ளது.
அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பின் போது இதனை தெரிவித்துள்ளார். குற்றக்குழுக்களுக்கு பல தசாப்த காலமாக கிடைத்த அரசியல் பாதுகாப்பே இந்த குற்றச் செயல்களின் அதிகரிப்பிற்கு காரணம் என்று பாதுகாப்பு செயலாளர் சுட்டிக்காட்டியுள்ளார். தற்போதைய அரசாங்கத்தின் கீழ் அத்தகைய குழுக்கள் இனி எந்த ஆதரவையும் பெறாது என்று அவர் உறுதியளித்துள்ளார். இந்த செயல்களை கட்டுப்படுத்தவும் சம்பந்தப்பட்டவர்களை சட்டத்தின் முன் நிறுத்தவும் சட்டத்தை விரைவாகவும் கடுமையாகவும் அமுல்படுத்துவதில் அரசாங்கம் உறுதியாக உள்ளது என்றும் தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தின் உத்தரவுகளுக்கு இணங்க பாதுகாப்பு அமைச்சு தனிப்பட்ட பாதுகாப்பிற்காக சட்டவிரோதமாக வழங்கப்பட்ட துப்பாக்கிகளின் முறையான கணக்கெடுப்பை ஆராய்ந்துள்ளது. முப்படையினரின் ஆதரவுடன் மேற்கொள்ளப்பட்ட இந்த நடவடிக்கையில் ஒரு சிறிய எண்ணிக்கையை தவிர மற்ற அனைத்து துப்பாக்கிகளையும் திரும்ப பெறப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கை சமூகத்தில் தற்போது நிலவும் குழப்ப நிலையை அகற்றவும் எதிர்காலத்தில் சட்டவிரோதமான முறையில் துப்பாக்கிகள் வழங்கப்படுவதை தடுக்கவும் உதவும் என பாதுகாப்பு செயலாளர் நம்பிக்கை தெரிவித்தார்.
தேர்தலுக்கு பின்னர் அரசாங்கத்திற்கான பொதுமக்களின் எதிர்பார்ப்பு வேகமாக அதிகரித்துள்ளதாக ஆய்வில் தெரிய வந்துள்ளது.
அதன்படி கடந்த ஆண்டு ஜூலை மாதத்தில் 24% காணப்பட்ட அரசாங்கத்தின் பொதுமக்களின் எதிர்பார்ப்பு தற்போது 62% அதிகரித்துள்ளது. நாடு எண்ணும் விதம் என்ற துணைப்பொருளின் கீழ் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வின் புதிய பெறுபேறுகளின் அடிப்படையில் இவ்விடயம் வெளிப்படுத்தப்பட்டுள்ளதாக வெரிட்டே ரிசர்ச் ஆய்வு நிறுவனம் தெரிவித்துள்ளது. கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதத்தில் 7% காணப்பட்டதாகவும் இவ்வாண்டில் அது 62% அதிகரித்துள்ளமை குறிப்பிடத்தக்க அதிகரிப்பாக எடுத்துக்கொள்ள முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொருளாதார நெருக்கடிக்கு பிறகு முதல் முறையாக பெரும்பான்மையான மக்கள், அதாவது 55% இலங்கையின் பொருளாதார நிலைமை மேம்பட்டு வருவதாக நம்புவதாக வெரிட்டே ரிசர்ச் நடத்திய ஆய்வில் தெரிய வந்துள்ளது. எனினும் நாட்டின் ஒட்டுமொத்த பொருளாதாரம் இன்னும் பலவீனமான நிலையில் இருப்பதாக 47% மக்கள் நம்புவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
இலங்கை கடற்படையின் கைது நடவடிக்கையை கண்டித்து இன்று முதல் ராமேஸ்வரம் மீனவர்கள் கால வரையறையற்ற வேலை நிறுத்த போராட்டம் ஒன்றை முன்னெடுத்துள்ளனர்.
ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து மீன்பிடிக்க சென்று மன்னார் வடக்கு கடற்பரப்பில் வைத்து கைது செய்யப்பட்ட 32 மீனவர்களையும் விடுதலை செய்ய கோரி இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அனைத்து விசைப்படகு மீனவ சங்கங்கள் அவசர ஆலோசனை கூட்டத்தை முன்னெடுத்த நிலையில் இன்று முதல் இலங்கை கடற்படையை கண்டித்து கால வரையறையற்ற வேலை நிறுத்தத்தில் ஈடுபடப் போவதாக அறிவித்துள்ளனர். இதேவேளை தமிழக அரசு சட்டவிரோதமான முறையில் இலங்கை கடற்பரப்பில் நுழைகின்ற மீனவர்களை கட்டுப்படுத்த தவறியுள்ளது என மன்னார் மாவட்ட மீனவ கூட்டுறவு சங்கத்தின் செயலாளர் NM ஆலம் தெரிவித்துள்ளார். மன்னாரில் உள்ள அலுவலகத்தில் இன்று மதியம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
அண்மையில் தொடர்ச்சியாக நேற்று அதற்கு முன்தினம் அவ்வாறான காலப்பகுதிகளில் தொடர்ச்சியாக இந்த இந்திய மீனவர்களின் கைது நடவடிக்கைகள் இலங்கை கடற்படையினால் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றவை நாங்கள் கவனிக்கக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பாக இந்த கைது நடவடிக்கையின் நாங்கள் தொடர்ச்சியாக இந்த கடற்படையினருக்கு நாங்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகின்ற விடயத்தை தான் அவர்கள் மேற்கொண்டு வருகின்றார்கள். இருந்த போதிலும் இந்த கைது நடவடிக்கையின் ஊடாக இந்திய மீனவர்களின் வருகை கட்டுப்படுத்தப்படுகின்றதா என்பது கேள்விக்குறியாக இருக்கின்றது. நாங்கள் தொடர்ச்சியாக சொல்லி வருகின்ற எங்களது எல்லையை தாண்டாதீர்கள், எல்லையை தாண்டும் போது ஏற்படக்கூடிய பாதிப்புகள் தொடர்பாக நாங்கள் தமிழக அரசுக்கும் தமிழக மீனவர்களுக்கும் இந்த விசை படகினூடாக வருகின்ற மீனவர்களுக்கு அழுத்தமான செய்திகளை தெரிவித்து வருகின்றோம். குறிப்பாக தமிழக அரசு இவ்வாறான மீனவர்களின் வரியை கட்டுப்படுத்த தவறி இருக்கின்றது அல்லது தவறிழைக்கின்றது. குறிப்பாக ஒரு எல்லை தாண்டும் சம்பவத்தை அவர்கள் தொழிலுக்கான அனுமதி வழங்கும் சிட்டையில் குறிப்பிடுகின்றார்கள், இந்திய கடல் எல்லையை தாண்டாதீர்கள் என்று. ஆனால் நிச்சயமாக அவர்கள் இந்திய கடல் எல்லையை தாண்டி எமது கரையோரங்களுக்கு வந்து மீன்பிடிக்கும் போதுதான் இவ்வாறான கைதுகள் நடவடிக்கைகள் நடைபெற்று வருகின்றது.
மாலபே போலீஸ் பிரிவின் ஹோகந்தர விஸ்கம் மாவத்தை பகுதியில் போலீசாரின் உத்தரவை மீறி பயணித்த மோட்டார் வாகனம் மீது போலீசார் துப்பாக்கிச் சூடு நடத்தியுள்ளனர்.
கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் நேற்றிரவு மாலவே போலீஸ் அதிகாரிகள் குழு ஒன்று சோதனை நடத்தி கொண்டிருந்த போது மோட்டார் வாகனம் ஒன்றை நிறுத்துமாறு சமிக்கை செய்துள்ளனர். இதன்போது குறித்த மோட்டார் வாகனம் திடீரென பின்னோக்கி பயணித்துள்ள நிலையில் போலீஸ் அதிகாரி அதன் சக்கரங்களில் ஒன்றை நோக்கி துப்பாக்கிச்சூடு நடத்தினார். பின்னர் மோட்டார் வாகனம் அருகிலுள்ள மின்கம்பத்தில் மோதி நின்றுள்ள நிலையில் போலீஸ் அதிகாரிகள் நடத்திய சோதனையின் போது சாரதியின் இருக்கைக்கு அடியில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த 1 கிலோ 800 கிராம் கேரள கஞ்சா கண்டுபிடிக்கப்பட்டது. பின்னர் போதைப் பொருட்களை கொண்டு சென்ற 30 வயது சந்தேக நபரும் 33 வயதான பெண் சந்தேக நபரும் கைது செய்யப்பட்டனர். அவர்கள் தெல்கொட பகுதியில் வசிக்கும் கணவன் மனைவி என தெரியவந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மேலதிக விசாரணையின் போது சந்தேக நபர்கள் வசித்து வந்த வீட்டில் இருந்து சுமார் 1 கிலோகிராம் கேரள கஞ்சா போதைப் பொருளும் அதனை அளவிட பயன்படுத்தப்படும் தராசும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
தோப்பூர் தங்கபுரம் தங்க விநாயகர் ஆலயத்தின் கும்பாபிஷேக நிகழ்வின் இறுதி நாளான இன்று பாற்குட பவனி இடம்பெற்றது.
பள்ளிக்குடியிருப்பு சிவசக்தி அம்மன் ஆலயத்திலிருந்து அடியார்கள் பாட்குட பவனியாக தங்க விநாயகர் ஆலயத்தை சென்றடைந்தனர். ஆச்சாரிய பெருமக்களின் மந்திரங்களுடனும் மேள வாத்தியங்கள் ஒலிக்க பாட்குட பவனி தங்கபுரம் தங்க விநாயகர் ஆலயத்தை வந்தடைந்தது. இந்த பாட்குட பவனியில் நூற்றுக்கணக்கான சைவ பக்த அடியார்கள் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
முத்தையங்கட்டு இடதுகரை பேராற்று பகுதியில் கசிப்பு உற்பத்திக்கு தயாராக இருந்த கோடா 50,600 மில்லிமீட்டருடன் இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்ட சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது.
முத்தையங்கட்டு இடதுகரை பேராற்று பகுதியில் சட்டவிரோத கசிப்பு உற்பத்தி விற்பனை இடம்பெறுவதாக ஒட்டிசுட்டான் போலீஸ் நிலைய பெரும் குற்றத்தடுப்பு பிரிவுக்கு தகவல் கிடைத்த நிலையில் நேற்றைய தினம் மாலை குறித்த இடத்திற்கு சென்ற ஒட்டிசுட்டான் போலீஸ் நிலைய பெரும் குற்றத்தடுப்பு பிரிவு பொறுப்பதிகாரி டி சுவேசன் தலைமையிலான போலீசார் உற்பத்திக்கு தயாராக இருந்த நிலையில் கசிப்பு கோடா 50,600 மில்லி லீட்டரை கைப்பற்றியுள்ளனர். அத்தோடு சட்டவிரோத கசிப்பு உற்பத்திக்கான கோடா வைத்திருந்த குற்றச்சாட்டில் இளைஞன் ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கைது செய்யப்பட்ட குறித்த இளைஞன் 24 வயதுடைய முத்தையன்கட்டு இடதுகரையை சேர்ந்தவர் என்பதும் முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட குறித்த இளைஞனுக்கு பிணை வழங்கப்பட்டு விசாரணையின் பின்னர் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட இருப்பதாக ஒட்டுசுட்டான் போலீசார் தெரிவித்துள்ளனர்.
பண்டாரவளை பூனாகுல வீதி கல்வெள பகுதியில் புதிய வீடு நிர்மாணிப்பதற்கான பணிகளில் ஈடுபட்டிருந்த போது 31 வயதான ஒரு பிள்ளையின் தந்தை சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார்.
நேற்றைய தினம் மண்ணகற்றும் பணியில் ஈடுபட்டிருந்த போது உயிரிழந்த நபர் மீது பாரிய மண்மேடு சரிந்து விழுந்து உயிரிழந்துள்ளதாக சக ஊழியர்கள் தெரிவித்தனர். சக ஊழியர்கள் மற்றும் பிரதேச மக்கள் இணைந்து சுமார் ஒரு மணித்தியாலங்களுக்கு மேல் மீட்பு பணிகளில் ஈடுபட்டிருந்தனர். அவ்வேளையிலேயே அவர் உயிரிழந்துள்ளதாக விசாரணைகளை முன்னெடுத்த பண்டாரவளை போலீசார் தெரிவித்தனர். சடலம் பிரேத பரிசோதனைக்காக பண்டாரவளை மாவட்ட வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டதோடு மேலதிக விசாரணைகளின் பின்னர் உறவினர்களிடம் சடலம் கையளிக்கப்பட உள்ளதாக பண்டாரவளை போலீசார் தெரிவித்தனர்.
சிவனடி பாதமலை தொடர் வனப்பகுதியில் நேற்று ஏற்பட்ட தீ வேகமாக பரவி வருவதாகவும் தீயை கட்டுப்படுத்த விமானப்படையின் உதவி கோரப்பட்டுள்ளதாகவும் ஹட்டன் வனத்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர்.
நல்ல தண்ணிய வாலமலை தோட்ட பகுதியில் நேற்று மதியம் ஏற்பட்ட தீ அப்பகுதியில் நிலவும் மிக வறண்ட காலநிலையுடன் மலை உச்சிகளில் வேகமாக பரவியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த வனப்பகுதிக்கு விசமிகளினால் தீ வைக்கப்பட்டிருக்கலாம் என நல்ல தண்ணிய போலீசார் சந்தேகிக்கின்றதுடன் இது தொடர்பான விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் வனப்பகுதிகளுக்கு தீ வைக்கும் நபர்கள் தொடர்பில் ஏதேனும் தகவல் தெரிந்தால் அருகிலுள்ள போலீஸ் நிலையத்தை தொடர்பு கொள்ளுமாறு வனத்துறையினர் கேட்டுக்கொள்கின்றார்கள்.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.